Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மாணவிகளின் நாட்டியாலயா நிகழ்ச்சி பாட்டு மன்றமும் சலங்கை பூஜை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி கிளித்தான் பட்டறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சங்கரி கலாகேந்திரா சார்பில் பாட்டு மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை இசைக்கலைஞரும் ஆசிரியருமான சங்கரி துவக்கி வைத்தார். இதில் பள்ளி மாணவ மாணவிகள் பாட்டு மற்றும் bharathanatiyam மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் மாணவ மாணவிகள் இருபது பேர் முதல் முதலாக பரதம் சலங்கை பூஜை செய்து அரங்கேற்றம் செய்தனர். இதில் தொழிலதிபர் விநாயகம் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் சான்றுகளையும் வழங்கினார். இதில் திரளான மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்குமார்.